எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
தற்போது காவிரி உரிமை நமக்கு கேள்விக்குறியாகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருப்பது, மேகதாது அணை திட்டத்தால் தமிழகத்திற்கு எந்த பாதிப்பும் இல்லை, இந்த திட்டத்தால் தமிழக விவசாயிகள் நலனுக்கு எந்த தீங்கும் ஏற்படாது என்று கூறியுள்ளார் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த கர்நாடகா முதலமைச்சர் மாண்புமிகு சீதாராமையா அவர்கள். நாம் உச்சநீதிமன்ற தீர்ப்பில் தமிழகத்திற்கு காவிரியில இருந்து 177.25 TMC தண்ணீர் திறக்க வேண்டும் என்பது நாம் அறிந்த ஒன்று. ஆனால் இம்முறை கூடுதலாக 150 TMC தண்ணீர் திறந்துள்ளோம் என்றும் சீதாராமையா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். காவிரியின் குறுக்கே உள்ள மேகதாதுவில் அணை கட்டினால் தமிழகத்திற்கு வரவேண்டிய நம்முடைய நீர் தடுக்கப்படும், தண்ணீர் தடுக்கப்படும். இதனால் டெல்டா மாவட்டங்களான தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட இந்த டெல்டா மாவட்டங்கள் கடுமையாக மயிலாடுதுறை பாதிக்கப்படும் என்பதால் மாண்புமிகு எதிர்க்கட்சியினுடைய தலைவர், வருங்கால முதலமைச்சர், விவசாய முதலமைச்சராக நீர் மேலாண்மையிலே புரட்சி படைத்திட்ட 50 ஆண்டு காலம் காவிரி நீர் சட்ட போராட்டத்திலே வெற்றி கண்டு அந்த உரிமையை நிலைநாட்ட 22 நாட்கள் நாடாளுமன்றத்தை முடக்கி தமிழகத்திற்கான காவிரி உரிமையை பெற்றுத்தந்த காவேரி காப்பாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் விவசாயிகளுடைய கவலையை, இன்றைக்கு வேதனையை உணர்ந்து உள்வாங்கி தொடர்ந்து நம்முடைய காவேரி உரிமைக்காக போராடி வருகின்றார்கள். ஆனால் மேகதாதுவில் அணை கட்ட பல ஆண்டுகளாக கர்நாடக அரசு முயற்சித்து வருகிறது. தமிழ்நாடு அரசு எதிர்ப்பு தெரிவித்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததால் அணை கட்டும் முயற்சி இழுபறியிலே உள்ளது. ஆனால் தற்போது உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு நமக்கு கவலை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆனாலும் அணையை கட்டியே தீர்வோம் என்று கர்நாடக அரசு தீவிரம் காட்டி வருகிற இந்த சூழ்நிலையிலே இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் SIR இன்றைக்கு சிறப்பு இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்லக்கூடிய சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை முன்வைத்து தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்தி வருகின்றார்கள். ஆனால் விவசாயத்தை வைத்து மல்லு கட்டி இன்றைக்கு நாம் நேரத்தை செலவிட வேண்டுமா என்கிற சிந்தனை முதல்வருக்கு ஏற்பட்டிருக்கிறதா என்ற ஒரு கேள்வி, ஒரு சந்தேகம் நமக்கு எழுகிறது. SIR வைத்து மல்லு கட்டி நேரத்தை விரயமாக்குகின்ற தமிழக முதல்வர் அவர்கள் நம்முடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகின்ற மேகதாது விவகாரத்தில் அக்கறை செலுத்துவதற்கு அவருக்கு அவசியம் ஏற்படவில்லையோ, நேரம் கிடைக்கவில்லையோ, ஏன் தொடர்ந்து கள்ள மௌனம் மேகதாது விஷயத்திலே கடைபிடிக்கிறது இந்த ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு என்பது மிகப்பெரிய அளவிலே நமக்கு சந்தேகத்தையும் மிகப்பெரிய அளவிலே கவலையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த கவலையை இன்றைக்கு அவர் விளக்க முன் வருவாரா? இந்த விவசாயிகளுடைய கவலையை துடை தெரிவதற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள் என்பது இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. காங்கிரசினுடைய இளம் தலைவரான ராகுல் தனிப்பட்ட முறையில என் மீது காட்டும் அன்பை வார்த்தைகளால் விளக்க முடியாது. ராகுலை நான் சகோதரர் என்று அழைக்க காரணம், அவர் என்னை அண்ணன் என்று அழைப்பதால் நான் அவருக்கு மூத்த அண்ணன் என்று மாண்புமிகு எதிர்க்கட்சியினுடைய நாடாளுமன்ற எதிர்க்கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மீது பாசமழை பொழியும் நம்முடைய முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் உங்களுடைய சகோதரர் தம்பி ராகுல் அவர்களிடம் மேகதாது அணை கட்டினால் தமிழகத்திலே விவசாயம் பாதிக்கும், குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும், அது மட்டுமல்ல விவசாயம் வேளாண்மை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டு தமிழகமே பாலைவனமாகுமோ என்கிற அச்சம் தமிழக விவசாயிகளிடத்திலே இருக்கிறது. ஆகவே உங்களுடைய சகோதரர் உங்களுடைய தம்பி ராகுல் காந்தி அவர்களிடத்துல சொல்லி அவர் சீதாராமையா அவர்களிடத்துல அணை கட்ட வேண்டாம் என்று கூறுங்கள் என்று அன்பு கட்டளை இடலாமே என விவசாயிகள் இன்றைக்கு எதிர்பார்க்கிறார்கள். மௌனத்தின் காரணம் புரியாமல் வேதனையிலே இருக்கிறார்கள். இன்று நாட்டினுடைய இந்த நன்மைக்காக, இந்த நாட்டுடைய நன்மைக்காக, தமிழகத்துடைய வளர்ச்சிக்காக, இந்தியாவினுடைய ஒற்றுமைக்காக ஒரே சிந்தனையிலே பயணிக்கிறோம் என்று கூறுகின்ற மாண்புமிகு நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதே தமிழகத்தினுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகுமோ, மேகதாது அணை விவகாரத்தில் மௌன விரதம் மேற்கொண்டிருப்பது நமக்கு கவலை அளிக்கிறது. ஆகவே தமிழகத்துடைய வளர்ச்சிக்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக இன்றைக்கு நீங்கள் உங்கள் மௌன விரதத்தை